வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, இளம் இந்திய வீரருக்கு திடீர் தடை, சர்ச்சையில் சிக்கிய சம்பவம், அதிர்ச்சியில் ரசிகர்கள். அதாவது இந்திய அணியின் எதிர்கால நட்சத்திரமாக அறியப்பட்ட ishan kishan அவர்கள் தற்போது இந்திய அணியில் இடம்பெறவில்லை. அவரை இந்திய அணி நிர்வாகம் ஒதுக்கி வைத்து இருப்பதாக பல்வேறு ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி வருகிறது. அது குறித்து Rahul Dravid அவர்கள் அந்தர் பல்டி அடித்து தான் முன்பு கூறிய கருத்தையே தானே மறுத்து இருக்கிறார். ishan kishan கடந்த 1.5 ஆண்டுகளாக இந்திய அணியில் தொடர்ந்து இடம்பெற்று வந்தார். ஒருநாள் போட்டியில் இரட்டை சதம் அடித்ததன் மூலம் அணியில் நீக்க முடியாத ஒரு வீரராகவும் இருந்தார். T20 ஒருநாள் அணி மற்றும் டெஸ்ட் அணி என அனைத்து வித அணிகளிலும் 15 வீரர்களில் ஒருவராக இடம்பெற்று வந்தவர்தான் ishan kishan. ஆனால் அதுதான் பிரச்சனையே. அவர் 15 வீரர்களில் ஒருவராக மாற்று வீரராகவே தொடர்ந்து இடம்பெற்றார். யாருக்கேனும் காயம் ஏற்பட்டால் மட்டுமே அவருக்கு அணியில் இடம் அளிக்கப்படும். இந்த நிலையில்தான் தென்னாப்பிரிக்கா சுற்றுப்பயணத்தின் போது அவர் தனக்கு எந்த போட்டியிலும் களமிறங்க வாய்ப்பு அளிக்கப்படவில்லை என்பது விரக்தியில் இருந்தார். அப்போது டெஸ்ட் அணியிலும் தனக்கு களமிறங்க வாய்ப்பு அளிக்கப்படாது என்பதை அறிந்த அவர் மனமுடைந்து இந்திய அணியை விட்டு சிறிது காலம் விலகி இருக்க முடிவு செய்வதாகவும் கூறப்படுகிறது. அது இந்திய அணி நிர்வாகத்தில் கடும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியது. பின்னர் அவரை ஆப்கானிஸ்தான் T20 தொடர், இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் என எந்த அணியிலும் தேர்வு செய்யப்படவில்லை. அப்போது அது குறித்து Rahul Dravid டிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது ishan kishan உள்ளூர் டெஸ்ட் தொடரில் பங்கேற்று தான் தேர்வு செய்யப்பட தயார் என்பதை அறிவித்தால் அவரை நாங்கள் அணியில் தேர்வு செய்வோம் என்றும் கூறினார். ஆனால் ishan kishan அதன் பின்னும் உள்ளூர் போட்டிகளில் பங்கேற்கவில்லை. இந்த நிலையில்தான் பயிற்சியாளர் Rahul Dravid மற்றும் கேப்டன் ரோஹித் சர்மாவின் முடிவை மீறி ishan kishan தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் தொடரில் பங்கேற்காமல் தாமாக விலகியதாலும் அதன் பின் உள்ளூர் தொடரில் ஆடுமாறு கூறியும் அதனை செய்யாமல் இருப்பதாலும் அவரை அடுத்த ஓராண்டுக்கு இந்திய அணியில் தேர்வு செய்யக்கூடாது என்று BCCI தரப்பில் ரகசிய தடை விதித்து இருப்பதாகவும் தகவல்கள் பரவியது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.